ஏற்புரை நிகழ்வு. முதலாவதாக இந்த சிறப்பான கூடுகை, அதற்கு ஆதாரமாக திகழக்கூடிய நண்பர் விஸ்வநாதன் அவர்களுக்கு ஒரு சால்வை அணிவித்து ஒரு சிறு நினைவு பரிசை என்னுடைய சார்பாக அளிக்கின்றேன். சால்வையை அருமை அண்ணன் திரு நாகராஜ் அவர்கள் அணிவிப்பார்கள். சிறு நினைவு பரிசினை அருமை நண்பர் ராஜேந்திரன் அவர்கள் கொடுப்பார்கள்.
Sir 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 அப்படியே அப்படியே wait wait sir wait sir sir camera sir camera.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை சூழ்நிலையின் காரணமாக வர முடியாத காரணத்தினால் நண்பர் பாண்டியராஜன் அவர்களின் மனைவி பொன்னாடையும் சிறு நினைவு பரிசையும் ஏற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
I'm good. What's your name?
ஏற்புரை நிகழ்வு இதில் இதில் முதலாவதாக பிகாம் பட்டம் பெற்று அக்குபஞ்சர் வைத்தியத்திலும் பட்டம் பெற்று தற்போது வழக்கறிஞர் பட்டம் பெற்ற உத்தமநாதன் அவர்களை ஏற்புரை நிகழ்த்துமாறு அன்புடன் அழைக்கும் இவ்வேளையில் அவரை பற்றி நான் ஒரு சில வார்த்தை. அவரை பொறுத்தவரை அவர் கடையில் உட்கார்ந்து எந்த ஒரு தொழிலை பற்றி பேசினாலும் அதில் அனுபவம் பெற்றவராக இருப்பார். அனைத்திலும் திறமை படைத்தவர். நோயை பற்றி பேசணும்னா ஒரு டப்பாய் வச்சிருவார், காரை பற்றி பேசணும்னா பேட்டரி எடுத்து வச்சிருவாரு, படிப்பை பற்றி பேசணும் ஒரு சிட்டி எழுதி கொடுத்துருவார். நான் வந்து வாத்தியாரா இருக்கும், இது வேஸ்ட் தான் போருக்கு, இவர்கிட்டயே அசிஸ்டண்டா சேர்ந்துடலாம் அப்படி. இப்போ நான் ரிட்டையர்ட் ஆன பிறகு அவர்கிட்ட வழக்கறிஞரா அந்த பையன் கெட்ட தூக்கிட்டு தெரியலாம் பார்க்கிறேன். மிக சிறந்த அனுபவசாலி இவர். எங்களுக்கு இருப்பது மதுரையில் ஒரு பெரிய பக்க பலம். அவருக்கும் என்னுடைய சார்பாக பொன்னாடை போர்த்தி சிறிய நினைவு பரிசினை வழங்க வருகிறார் அன்பு நண்பர் விஜயனின் நண்பரான ராஜா கென்னடி.
கல்லூரணி முனியசாமி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
Sir சேர்ந்து இப்படி சேர்ந்து கேமரா கேமரா சார் ஒரு செகண்ட்.
ஏற்புரை நிகழ்த்துபவர்கள் காலத்தின் அருமை கருதி தங்களுடைய ஏற்புரை நிகழ்த்துமாறு அன்புடன் கேட்கும் இவ்வேளையில் ரேமல் புயல் வருகிறதோ இல்லையோ, இசை புயல் வந்துவிட்டது. அதனால் அதுக்கும் நாம் ஆர்வமாக இருக்கின்றோம். அதை கருத்தில் கொண்டு ஏற்புரை நிகழ்த்தக்கூடியவர்கள் தங்களுடைய ஏற்புரையை நிகழ்த்துமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
தங்கமணியுடைய கணவர் அன்னைக்கு மோகன் சார் பணி ஓய்வு பெற்று நிறைவு பெற்றார். அந்த செய்தி. நண்பர் விஜயன் ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்றது. ஆணையாளராக சார் ஆணையாளராக பதவி உயர்வு பெற்றது. இப்போ அடுத்தடுத்து போனில் பேசுகிறோம், செய்திகளை பரிமாறுறோம் வாட்ஸ்அப்பில். இளவழுதி மனைவி அவங்க ஓய்வானது. இன்னொரு மாப்பிள்ளை கணேசன் இந்து சமய அறநிலையத்துறை இவர். அடுத்து மணிகண்டன் இவருடைய பணி நிறைவு. அடுத்தடுத்து இந்த செய்திகள் வர வர பரசுராமன் நாங்கள் எல்லாரும் ஒரு நாள் பேசுகிறோம். அப்போ மணி, நான், பரசுராமன், விரைட்டி எல்லாருமே சாயங்காலம் கான்கால் போட்டு எல்லாரும் பேசிட்டப்ப இதை ஒரு ஒன்று ரெண்டு மூணு இது எப்படி வைக்கிறது, முப்பெரும் விழா வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதம் முடிவு பண்ணி இருபத்தஞ்சாம் தேதி மே வைக்கிறோம்னு உடனே செய்தியாக பதிவு விட்டுட்டாங்க. நாள் இருக்கிற மாதிரி நினச்சா விறுவிறுன்னு ஓடியாந்து இன்றைக்கி எல்லாரும் உட்காந்து காலங்கள் செலவாகிக்கிட்டு இருக்கு. எல்லாரையும் சொன்னது மாதிரி அழைச்சது மாதிரி வந்து எல்லாரையும் சிறப்பித்த நம்ம அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்தபடியாக நண்பர் விஜயன், இவன் கூட நான் கொள்ள நாள் வாழ்ந்துட்டேன், ஆனா பிரயோஜனம் இல்லை, ரொம்ப சிரமந்தேன். பதினொன்றைக்கு பஸ்ஸை புக் பண்ண சொல்லுவேன் மாட்டுத்தாவணியில். அவனுக்கு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போன் வரும், எந்திரிச்சு போயிடுவேன். அந்த டயத்துக்கு புக் பண்ண சொல்லி நான் சுகருக்கு ஊசி போட்டு வருவேன். ஒன்பது மணிக்கு வந்து அவனுக்கு அப்போ விடிஞ்சது மாதிரி பளபளன்னு இருப்பேன். எனக்கு பஸ்ஸில் ஏற்றுறதுக்கு பஸ்ஸை டக்குன்னு பிடிக்க மாட்டேன். பத்து மணிக்கு கிளம்பும், எல்லாம் கிளம்பும், ஒன்பது மணிலேருந்து மாட்டுத்தாவணியில் இருப்பேன். பஸ்ஸில் பேரம் பேசிக்கிட்டு இருப்பேன் ஒரு நூறு ரூபாய்க்கு. எனக்கு இந்த என்னடா ஒரு இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டருங்க இன்ஸ்பெக்டருங்கன்னு நான் தான் சொல்லுவேன், அவன் சொல்ல மாட்டேன். என்னடா உன்னை மாதிரிலாம் நான் இருந்தா எனக்கு டைமே கொடுக்க முடியாது. என்ன எதுக்கு சொல்றேன்னா, ஒரு யதார்த்தவாதி, பணத்தின் அருமை தெரிந்தவன். நிறைய இடத்துல நான் தான் இன்னைக்கு இன்ஸ்பெக்டருங்க இன்ஸ்பெக்டருங்கன்னா தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். இப்ப மெட்ராஸுக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்பயும் நடந்த நிகழ்வு, பெட்டி கடையில ஒரு ப வாழைப்பழத்தை வாங்கி கடைக்காரர்கிட்ட அரை மணி நேரமா பேசிக்கிட்டு இருக்கான். அவருக்கு டிரைவர் வந்து உசிலம்பட்டி இருபத்தஞ்சு வயசு பையன் ஜம்முன்னு நிக்கிறான். அவன் என்கிட்ட கேட்கிறேன், இவர் எந்த ஊருங்க? என்னங்க சே வெடிஞ்சு போயிருந்துருங்க அப்படின்ட்டு.
ரைட்டு, சந்தோஷம். யதார்த்தவாதி, உண்மையானவன், நட்புக்கு பாத்திரமானவன். குமரி முதல் இமயம் வரையும்பாங்க. ஒருத்தன் பெரிய ஆள் ஆகணும்னா குமரி முதல் இமயம் வரை ஃபேமஸ் ஆகணும். இவன் எக்மோர்ல இருந்து எக்மோர்ல எஸ்ஐயா போனான், டி நகர்ல ஏசியா வந்துட்டான். இவனுக்கு குமரி எக்மோர், அடுத்த ஸ்டாப்பு இமயம். ஏன் இதை சொல்றேன்னா, சாதாரணமா இந்த மாதிரி யாராலையும் என்ன செய்ய முடியாது. அதுக்குத்தான் சொல்றேன், அவ்வளவு திறமை படைத்தவன் எந்த இடத்துலையும் காமிக்க மாட்டேன். இவனை வச்சு நான் காரியம் சாதிச்சிருக்கணும், இவன் சாதிச்ச மாதிரி தெரியாது. ஏற்புரை நிகழ்த்துவதற்கு முன்பு அவரை கௌரவப்படுத்துவதற்கு சால்வை அணிவிக்க எங்களுடைய அன்பு மாமா அவர்களையும் திரு சண்முகசுந்தரம் சார் அவர்களையும் நினைவு பரிசு வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
கொடுங்க, அதே கொடுங்க. அப்படியே பாருங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே மற்றும் இந்த விழாவை நடத்தி வரும் எனது அருமை நண்பர் திரு விஸ்வநாதன் அவர்களே மற்றும் எங்களை சிறப்பிக்க இங்கு தங்கள் வேலைகளெல்லாம் விட்டுவிட்டு இங்கு வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதவி உயர்வு பெற்றவுடன் எங்க ஸ்டேஷன் அந்த ஏரியா வியாபாரிகள் எல்லாம் பண்ணாங்க. பட் அதை விட எனக்கு இதில் கலந்துக்கிட்டதுல ரொம்ப மன நிறைவாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறது, மிக சந்தோஷமா இருக்கேன். என்னுடைய பழைய நண்பர்கள் உத்தண்டராமன் என் பெஞ்ச்மெண்ட்டு கோவம் வந்தால் காம்பஸ் வச்சு குத்தி விடுவேன். அவன் அடிக்கடி குத்திடுவேன். ஏதாவது கோவப்பட்டா அவ்வளோ குத்திடுவேன். பிட்டடிக்கிறதுல மண்ணு அடிக்கடி பிடிச்சது அடிச்சா பிடிச்சதுதான் பிடிச்சிருக்கு. அப்பையும் பிட்டு தான் அடிச்சிருப்பான்.
பேசுறதுக்கு எழுதி வந்திருக்கேன்.
பிறகு எனது நண்பர் ஹரிமோகன் ஒன்பதாவது கிளாஸ்மேட்டு, அப்ப இருந்தே நல்லா படிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு பெரிய ஒரு இன்ஜினியரா இருக்காரு மிஸ்டர் ரங்கநாதன். சந்திரன் என் கூட உட்காந்து இன்னைக்கு அவர் பெரிய புருஷன் இருக்காரு. அண்ணன் நாகராஜன் ரெண்டு இடம் பேசியிருக்காரு. அண்ணன் வந்து சீக்கிரட்டில் இருக்கிறதுனால அவங்க ஆட்டோமேட்டிக் டேப் வருவாங்கன்னு அதிகமாக பேசல. அது அவங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அதனால அண்ணன் கான்டாக்ட் இல்லை. எப்ப கேட்டுருவேன் பிரேக்கில். மற்றபடி எல்லாரும் பார்த்ததுல சந்தோஷம். புதுசாக செண்பவெளியை வந்து பார்த்துருக்கேன். அவர் ரொம்ப வணக்கம், உங்களுக்கு நன்றி வந்ததுக்கு. அவங்க அடிக்கடி கிளாஸ் வரும்போது நிறையா பூ வச்சுட்டு வருவாங்க, கரெக்டுங்களா? ஆமா. சரி, எல்லாரும் நீங்க உமாவா?
இல்லை, அவங்க போல இருந்தாங்க. சரி, மற்றபடி எல்லாரையும் பார்த்ததுல சந்தோஷம். இந்த அமைப்பை வந்து மென்மேலும் வளரணும். எல்லாருமே வந்து தன்னலத்தை விட்டு சுயகரத்தை விட்டு கலந்துக்கணும்னு என்னுடைய ஆசை. ஒரு அமைப்பா ஏற்படுத்தி இதை வந்து வளமா வந்து கொண்டு செல்லணும். இதுக்கு உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் அவசியம். எங்களை வாழ்த்தி வணங்கிய அனைவருக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மணிகண்டன், இவர்தான் நம்ம குடும்பத்தினுடைய முதல் ஆள். இந்த குடும்பத்தை உருவாக்கியது இவர்தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி, இந்த குடும்பத்தினுடைய வாசப்படி மணிகண்டன். இதன் வழியாகத்தான் நாம போகணும் வரணும். அவர் இத்தனை வேலை பார்த்துமே அவர் இந்த குடும்பத்தை சிறப்பாக நடத்தினார். இப்பொழுது இதை இன்னும் சிறப்பாக நடத்துவார். இவர் எப்போதுமே கோட்டையில் வாழக்கூடியவர். இராணுவ கோட்டையில் இருந்தார், காவல் கோட்டையில் பணிபுரிந்தார். ஓய்வு பெற்றும் அவர் கோட்டையில் தான் இருக்கிறார். அருப்புக்கோட்டையிலிருந்து மணிகண்டன். அவருக்கும் ஒரு சிறு நினைவு பரிசு.
நீங்கள் கேமரா கேமரா சேர்ந்து வாங்க, அப்படியே சேர்ந்து நீங்கள் சேர்ந்து வாங்க சார்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நமக்கு அதிகமாக பேச வராது. உங்கள் பொன்னான நேரத்தை வந்து செலவழித்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் நான் ஒரு நன்றியை சொல்லிட்டு விடைபெறுகிற வணக்கம்.
அடுத்தபடியாக அறநிலைத்துறை ஆடிட்டர் துபாயிலிருந்து தான் இப்போது காலையில் வந்தார். எல்லாம் லேட் ஆயிடுச்சு. நைட்டு துபாயிலே இருந்தார். ஆமா. இவரை பொறுத்தவரை எப்போது அறிமுகமானமோ நானும் என் மனைவியும் தீபாவளி தைப்பொங்கல் அன்று வீட்டில் அமர்ந்திருக்கும் வேளையில் பிரைட்டு என்று ஒரு சத்தம் கேட்கும். ஒரு ரெண்டு நாளைக்குரிய சாப்பாடை வச்சுட்டு அவர் பாட்டு போய்கிட்டே இருப்பார். பாத்திரமும் வாங்க மாட்டார், எதையுமே எதுவும் கேட்க மாட்டார். வச்சுட்டு ஒருத்தர் கூட கூட்டிட்டு வருவார். இந்த இவரை கூட கூட்டிட்டு போகணும் ஒரு வேலை அப்படின்னா அவர் அமைதியாக வருவார், அமைதியாக போவார். அவர் யாருன்னு கேட்டால் அவர் தான் என் மாமனார்னு வேற சொல்லுவார். அவருக்கே அந்த கதினா அப்போ நாங்கள் எப்படி இருப்போம் பார்த்துக்கோங்க. என்னை மதுரையில் அரவணைத்து செல்லக்கூடிய அறங்காவலர் மட்டுமல்ல, எங்களுடைய அரவணைப்பாளர், அவருக்கும் ஒரு சிறிய பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்க இருக்கின்றேன்.
வேயிறு தோழி பங்கன் விடன் முன்னகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இதை அனைவரும் நினைவு கொண்டு செயல்படலாம். ஏன்னா இது வந்து நம்ம ஆயுள் விருத்திக்கு, நம்மளுடைய ஆயுள் கெட்டிக்கு பலமான ஒரு சோஸ்திரம்.
குரல் பதிகம் யாது?
நண்பர் கவர் பிரியம். இது வந்து இது வந்து பாராளுமன்றத்தில் சுதந்திர செங்கோல் சுதந்திர செங்கோல் கொடுக்க படித்தது. இன்று இந்த விழாவிற்கு வருகை புரிந்து நெடுந்தூரத்திலிருந்து வருகை புரிந்து நமது நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் குடும்பத்தாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நைன்டீன் நைன்டி ஃபோரில் வேலைக்கு சேர்ந்து இன்று முப்பது ஆண்டுகள் பணிபுரிந்து முப்பது நாளில் ஓய்வு புரிந்தேன். கடைசியாக ஒரு பத்து ஆண்டுகள் தணிக்கை கண்காணிப்பாளர் நிலையில் பணிபுரிந்துள்ளேன். இதற்காக என் தாய் தந்தையார் ஆண்டவனுக்கும் நன்றி கூறுகிறேன். மற்றும் நண்பர்களான அனைவருக்கும் இங்கே வந்திருந்து சிறப்பித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்து நம்மளுக்கு என்ன what is what is the next அப்படின்னா என்னன்னா, நம்ம ப படித்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் காம காமராஜர் வாழ்ந்த பூமியில் நம்ம படித்தோம். அவர் கல்வி கண்ணை எப்படி திறந்தாரோ அதே மாதிரி நம்ம அடுத்த பன்னெண்டாம் வகுப்புக்கு மேலே அங்கே கிடையாது, காலேஜ் கிடையாது, அந்த நியர்பை காலேஜும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். கல்லூரி பக்கத்தில் நம்மளால் நம்மளுக்காக முயற்சி செய்தால் ஒரு விவசாய கல்லூரி கட்டலாங்க, விவசாய கல்லூரி அல்லது ஒரு கலைக்கல்லூரி கட்டலாம். அதே கல்லூரி நிர்வாகத்திட்ட கேட்டு நம்ம முயற்சி செய்தால் இருக்க தொழிலதிபர்கள், படித்தவர்கள், உயர் அதிகாரிகள் உள்ளனர், உயர் விஐபிஸ்லாம் நிறைய நிறையா இருக்காங்க. அதுக்கு உறுதுணையாக நமது ஆர்பி அவர்களும் உள்ளார்கள். இதை what is next, அடுத்து என்ன அங்கே கூடணும்னா அடுத்து இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இந்த வேடிக்கை வாடிக்கையை குறைத்துக் கொண்டு இனிமேல் வீட்டை கவனிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அருமை நண்பர் மோகன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நல்ல ஒரு சிநேகிதர், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். ஆசிரியர் பணி என்பதால் அவரிடம் தொடர் பணி நிறையாக இருக்கும், தொடர் பணி இருக்கும். சேவை செய்வது நம்மளுடைய குரூப்பில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஆதரவற்ற மக்களுக்கு சேவை செய்வதில் இவர் சிறந்த வல்லவர். அதே மாதிரி இப்போ ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா இப்போ ஐம்பது பேர்கிட்டயுமே இவர் பேசிடுவார். நம்ம ரெண்டு பேர்கிட்ட பேசுவோம், போர் அடிச்சிடும், அப்படி கூடி காரில் ஏறி போயிடுவோம். இவர் எல்லாரிடமும் பேசி நலம் விசாரித்து அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அம்சம் இவரிடம் இருக்கிறது. தொடர்பணி என்று ஏன் சொன்னேன் என்றால், ஒரு செயலை செய்தோம் என்றால் அதை தொடர்ச்சியாக என்னுடைய நண்பர் ஒருவரை நான் அறிமுகப்படுத்தி வைத்தேன். கடைசி பார்த்தா அந்த நண்பருக்கு உரிய உறவினருக்கு இவர்கள் பண உதவி ஐம்பதாயிரம் கட்டியிருக்கா காலேஜ். இப்படி இவர்களுடைய உதவி ஒரு தொடர் பணியாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நம்ம நண்பர் நம் குழுவுக்கு கிடைத்திருப்பது கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு வரம். அவருக்கும் என்னுடைய சார்பாக ஒரு நினைவு பரிசினை, ஒரு பொன்னாடையை பொன்னாடை அணிவிக்க வருகிறார் மெப்கோ இன்ஜினியரிங் காலேஜ் பேராசிரியர் நண்பர் செல்வகுமார் அவர்களையும், சிறிய நினைவு பரிசினை அருமை நண்பர் ஓசூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய திரு ரங்கநாதன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
Sir sir camera wait sir wait sir camera
அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முப்பத்தி மூணு ஆண்டுகள் ஆசிரியர் பணி செய்து நிறைவு செய்வதற்கு உதவி செய்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி, வேதத்திலே ஒரு வசனம் உண்டு, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியான ஒரு நண்பர்கள் இந்த எனக்கு கிடைத்தது தங்கமணி தான் அது காரணம். அதாவது இந்த வாட்ஸ்அப்ல கூட ஒரு கதை போட்டிருந்தாங்க, மணி என்ன அனுப்பியிருந்தாங்க ஒரு கதை உண்மையிலேயே. அதை நான் படிக்கும்போது உண்மையில அதை நினைச்சேன். அதாவது ஒரு கிராமத்துல வந்து கணவன் மனைவி, அவர்களுக்கு இரண்டு மாடுகள் இருந்தது. அவர்கள் கடினமாக உழைத்தும் கூட அவர்களால் முன்னேற முடியவில்லை. அப்பொழுது அந்த கிராமத்திற்கு ஒரு முனிவர் வருகிறார். எல்லாரும் சொல்றாங்க, அவர்கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில உயரலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களும் போறாங்க. அவங்க போய் கேட்கும் பொழுது அந்த முனிவர் வாழ்த்தியபடியே அவர்களுக்கு ஏராளமான மாடுகள், ஏராளமான எல்லா சொத்துக்கள்லாம் நிறைய வந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. திடீர்னு சர்ப்ரைஸா அந்த முனிவர் பழையபடியும் வந்தார். வந்த உடனே அவர் எதிர்பார்த்தாரு, இவங்கெல்லாம் நம்மகிட்ட வருவான்னு சொல்லிட்டு. ஆனா அவனுக்கு வேலைப்பளு அதிகமானனால வர முடியல. உடனே அவருக்கு பழையபடி கோபம் வந்துட்டு ரொம்ப.
மனைவி வேகமா போய் சொல்றாங்க, இந்த மாதிரி கணவர் கொஞ்சம் வேலையா இருக்காயா, வந்துடுவாரு அவங்களை பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு. ஆனா கோபத்துல பழையபடி சொல்லிட்டாரு, இனி பழையபடி உனக்கு ரெண்டே மாடு தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. உனக்கு ரொம்ப கவலையாக போயிடும், என்னடா இவரெல்லாம் ஆசீர்வதிச்சாரு, நம்ம நல்ல நிலைக்கு வந்தோமே அப்படின்னு சொல்லி. உனக்கு என்னைக்குமே ரெண்டு மாடு தான் இருக்கும், அதை நிச்சயம் இருக்கான்னு சொல்லிட்டு போயிடுவாரு. உடனே மனைவி சொல்லுவாங்க வந்து, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த ரெண்டு மாட்டை நீங்க கொண்டு போய் செய்யுங்க, போய் சந்தையில போய் வித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, இருக்கிறது ரெண்டு மாடு தான், இதையும் போய் வித்துட்டோம்னா அடுத்து நம்ம என்ன செய்யணும்னு தெரியாது, நீங்க போங்க வித்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அவன் போய் கவலையோட போவான், ஆனா போய் வித்துட்டு வருவான். வந்தப்புறம் பார்த்தா வீட்டுல திரும்ப ரெண்டு மாடு நிக்கிறோம். இவனுக்கு ஆச்சரியமா இருக்கும் எப்படிடான்னு சொல்லிட்டு. திரும்ப அதையும் போய் நீங்க வித்துட்டு வாங்கன்னு சொல்லுவான். திரும்ப பார்த்தா திரும்ப ரெண்டு மாடு வீட்டுல இருக்கு. ஏன்னா முனிவர் என்ன சொன்னாருன்னா, உனக்கு ரெண்டு மாட்டுக்கு மேல என்ன செய்யாது இருக்காதுன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி மனைவி திரும்ப அவன் முந்தைய விட இப்ப அதிகமா என்ன செஞ்சிருவான், மாடை வித்துட்டு வர இங்க ரெண்டு மாடு இருக்கும், திரும்ப வித்துட்டு வர அப்படி மாதிரி செல்வன் ஆயிடுவான். அந்த புத்தி உள்ள மனைவி வீட்டை கட்டுகிறான்னு சொன்ன மாதிரி உண்மையிலேயே அதாவது நம்முடைய அந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே நம்மோடு தோள் கொடுத்து பயணித்தவர் நம்மால உண்மையில நினைக்கிறேன். இந்த அதாவது சிநேகிதன், வேதத்துல ஒரு வசனம் உண்டு, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்க வந்து இருப்பாங்க, ஆனா சிநேகிதன் தான் எல்லா காலத்திலையும். உண்மையிலே உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது நான் என் கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸை கூட அதிகமா அந்த அளவுக்கு நான் பழகுனது இல்லை. நான் உண்மையிலேயே இது ஐந்தாவது கொடுகை. உண்மையிலே உச்சிப்புள்ளியில கூடும் போது நாங்க ரொம்ப சர்ப்ரைஸா இருந்தோம். அது நல்லா வங்கக்கடல் ஓரம், அருமையான காற்று. ஏன்னா ஆர்மி அவர்கள் வந்து ரொம்ப பிரமாதமா செஞ்சிருந்தாங்க. உண்மையிலேயே அது ஒரு மறக்க முடியாது அந்த ஒரு சம்பவம் வந்து. அதுக்கப்புறம் சிறுமலை, குற்றாலம், அப்புறம் இங்க நம்ம ஐந்தாவது கொடுகை. இதுல இதுலதான் நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. உண்மையிலே இது குடும்ப கொடுகைன்னு தான் சொல்லணும்னு சொல்ல போனா. ஏன்னா அதுல கூட அப்ப வந்து நிறைய யாரும் ஃபேமிலிஸை கூட்டு வரல. ஆனா இதுல நிறைய பேரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, நாங்க நண்பர் கொடுகைக்கெல்லாம் வந்து ஒய்ஃபெல்லாம் கூட்டு வர மாட்டோம், நாங்க மட்டும்தான் போவோம், அப்பதான் நாங்க ஜாலியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் எஸ்பிக்கு வந்து மாதிரி குடும்ப கொடுகைன்னு தான் சொல்லணும். எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதே மாதிரி எல்லாருடைய ஃபங்க்ஷன்லையும் போய் கலந்து கொள்ளும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு கூட எங்களுடைய அந்த விழாவுக்கு வந்தபோது நண்பர்கள் கேட்ட கேள்வி, சொந்தக்காரங்கள நீங்க எப்படி பஸ் விடுவீங்களா, என்ன சாப்பாடு அப்படிதான் பேசுனாங்க. ஆனா நண்பர்கள் கேட்டாங்க, நாங்க என்ன செய்யணும் உங்களுக்குன்னு சொல்லுங்க, எங்களுடைய பார்ட்டி என்ன. உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்க என்ன செய்யணும், மலைச்சாமிலாம் சொல்லுவாங்க, என்ன செய்யணும் சொல்லுங்க, நாங்க வந்து நிக்கிறோம் அப்படிம்பாங்க. அது ஆரோக்கியம் அதே மாதிரிதான், நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அது சகோதரத்தை கூட அந்த மாதிரி அன்பை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா உண்மையிலேயே இந்த நண்பர்கள் எஸ்பிகே கூடுகை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் நீங்க என்னை பாராட்டி வாழ்த்து தெரிவித்ததுக்கு அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
அடுத்தபடியாக திருமதி ருக்மணி ஆசிரியர் அவர்கள்.
எனது மாலை வணக்கம், சாரி மதிய வணக்கம். இங்கே உள்ள அனைவரும் வந்து எனக்கு உடன் பிறந்தவர்கள் தான். ஆனால் இந்த உடன் பிறந்தவர்கள் வந்து யாருன்னா எனது கணவருடைய அவங்களோட படித்தவங்க. அவங்களால தான் நீங்கள் எல்லாருமே எனக்கு உடன் பிறந்தவர்களாக அவங்கள எல்லாரையுமே நான் நினைக்கிறேன். எனக்கு இது வந்து இரண்டாவது குழு. ஃபஸ்ட்டு வந்து நான் சிறுமலையில் வந்து எல்லாரையுமே சந்தித்தேன். நீங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கணும், அதனால நீங்கள் கண்டிப்பாக விஆர்எஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு என் பிள்ளை, எனக்கு ரெண்டு பசங்க, அவங்களுடைய விருப்பம். ரெண்டாவது எனக்கு கணவர், நீ கொஞ்ச நாளைக்கு இருக்கணும், உன் உடம்பு ரொம்ப இதாக இருக்கு அப்படின்னு அவங்களுடைய விருப்பத்தினால தான் நான் விஆர்எஸ் கொடுத்தேன். வேற எனக்கு விருப்பமே கிடையாது. ஏன்னா நான் ரெண்டு வருஷம் பக்கத்துல தான் ஸ்கூல், ரோட்டை கடந்தோம்னா ஸ்கூலுக்கு வந்துடலாம். ரெண்டாவது உடம்புக்கு வந்து எனக்கு ரொம்ப முடியாததுனால இருபத்தி ஆறு தான் நான் ரிட்டையர்மெண்ட். என்னுடைய விருப்பத்தினால நான் என்னுடைய பிள்ளைகள் ரெண்டாவது அப்புறம் நானும் அது பேச்ச கேட்டுட்டேன். சரி அது சொல்லையில என்ன திரும்ப திரும்ப நம்ம வேலைக்கு போறதுல அர்த்தம் இல்லை அப்படின்ட்டு விஆர்எஸ் கொடுத்தேன். எங்க சாரெல்லாம் அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு என்ன அப்படியே கண்ணீரை கலங்கிட்டாரு. நான் அடுத்த ஸ்கூல்ல இருந்து வரையில, மேடம் நான் ஒரு நாளைக்கு கூப்பிடுவோம், நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு இங்க வந்து எல்லாரும் பொன்னாடை போத்தி நான் ஆகவே வரல. எனக்கு அது நினைச்சாலே ரொம்ப பெருமை. இதெல்லாம் இந்த பெருமைக்கு எல்லாம் காரணம் யாருன்னா எனது கணவர். எனக்கு கணவர்னாலதான். ஏன்னா நான் வந்து கல்லூரியில படிக்கவோ எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. அவர்னாலதான் இந்த இவ்வளவு பெருமை எனக்கு. அதனால எனக்கு பொன்னாடை போத்திய இந்த அண்ணன் வந்து அது ரெண்டும் எனக்கு ஒரு மன கஷ்டத்தை நான் சொல்லிக்கிறேன். வர்றீங்க ராமேஸ்வர் வர்றீங்க, போன் பண்றீங்க, ஆனா எங்க வீட்டுக்கு வரமாட்டேங்கிறியா. அந்த பஸ் ஸ்டாண்ட்லயே நின்று அவரோட பேசிட்டு என்னோட பேசிட்டு வந்துடுறீங்க.
அவர் அங்கேருந்து கட் பண்ணி விட்டுறாரு.
அது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டம். என் வீடு பக்கம் தான், பஸ் ஸ்டாண்டுல இருந்து ஒரு மூணாவது வீடு தான் எங்க வீடு. ஆனா வரமாட்டேங்கிறியா. நான் வர்றேன் அங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றேன், வாங்கன்னு கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறியா. அது வந்து எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. என் மருமகள்லாம் தான் வந்திருக்கு, அதுகளும் சொல்லுங்க ஐயா, என் குடும்பத்தோட நான் கூட்டிட்டு வந்தேன்.
இல்லை, எங்க அண்ணன் யாரையும் வீட்டுக்கு அழைக்கிறது இல்லை.
அப்படிதான் நான் கூப்பிட்டுருக்கேன்.
வேண்டாம், பேர் வர்ற நிலைமையில இருந்திருக்க மாட்டாங்க.
ஆனா ரைட் சார் அடிக்கடி ஆனா போன் பண்ணுவாங்க, ஆனா வீட்டுக்கு வர்றாங்கல்ல, ஒரு ஒரு நாள் என்னமோ தான் வந்தாங்க. அது மாதிரி
சூப் குடிக்கிறார்கள் ரெண்டு.
அதனால இனிமே நீங்க வந்தீங்கன்னா போன் பண்றீங்க, அது ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வாங்க.
வீட்டுக்கு வந்தா குடும்பத்துல ஏதாவது குழப்பத்தை உண்டு
என் கணவர் அப்படி இல்லனே.
சொல்லி எங்களை விரட்டி விட்டுருவாங்க.
அவர் சொல்றாரு அப்படி. அவர் சொல்றாரா? அவர் சொல்லிட்டு போறாரு. அவர் சொல்லிட்டு போறாரு, இனிமே தங்கச்சிக்காக வாங்க, நான் இனிமே வீட்டுல தானே இருப்பேன். கண்டிப்பா நீங்க எங்க வீட்டுக்கு வரணும். ஏன்னா வர்றீங்க, ராமேஸ்வர் வரையில போன் பண்றீங்க, நின்னு பஸ் ஸ்டாண்ட்லயே பேசிட்டு போயிடுறீங்க. அதனால கண்டிப்பா எங்க வீட்டுக்கு நீங்க எல்லாரும் வரணும். ஏன்னா நான் வந்து போறேன் அந்த வேலையில தான் இருக்கேன். எங்க வீடு பக்கம், நீங்க ரொம்ப தூரம்லாம் உள்ள போக வேண்டியது கிடையாது. அதனால அதனால நான் உங்ககிட்ட ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கிறேன், ராமேஸ்வரம் வந்தா எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வாங்க.
அதுக்கு பதில் இல்லை. சரிதான், உனக்கு அடிச்சு விடுவோம். அவருக்கு பொன்னாடை பொருத்துபவர் நமது நண்பர் சுல்தான் ராஜா அவர்களின் மகள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சரி, மதுரை சந்திரசேகர்.
இப்போ சென்டர் வாங்க, சென்டர் சார் கொஞ்சம்.
இந்நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் என் இருக்கை கூப்பி வணங்குகிறேன், வணங்குகிறேன். இந்நிகழ்வுக்காக என்னை தெரிந்தெடுத்ததற்காக உங்கள் பள்ளி குழுமத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கூட என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலும் நான் இப்பள்ளியிலே முப்பத்தி மூன்று வருடங்கள் பணிபுரிந்திருக்கிறேன். ஆனாலும் ஒன்பது வருடங்கள் மட்டும்தான் அரசு பணி. அந்த அரசு பணிக்காக எனக்காக அயராது பாடுபட்ட ஒருவரை நான் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். அவர் வேறு யாரும் இல்லை, பதவி உயர்வு பெற்றிருக்கும் அன்பு சகோதரர் திரு விஜயன் அவர்கள்தான். எனக்காக ஒவ்வொரு நாளும் சென்னையில் உள்ள எங்களுக்கான மாற்றுத்திறனாளிகள் ஆணையரகத்திற்கு தினந்தோறும் அலைந்து அலைந்து எனக்காக பாடுபட்டு அந்த பணியை எனக்கு பெற்று தந்திருக்கிறார். அதில் இதில் விசேஷமான ஒரு காரியம் என்னவென்றால், அவர் பணிபுரிந்த இடம் வேறு, எங்களுடைய ஆணையரகம் இருந்த இடம் வேறு இடம். உதயம் தேற்று அருகில் என்று நினைக்கிறேன். ஆனால் இவருடைய அலைச்சலை பார்த்த கடவுள் அந்த அலுவலகத்தையே இவர் பணி செய்கிற இடத்திற்கு மாற்றி கொடுத்திருந்தார். பீச் ரோட்டுக்கிட்ட அந்த ஆபீஸே மாத்தி கொடுத்து எனக்காக அங்கு உள்ளவர்களிடம் தினந்தோறும் சென்று இவர்களுக்கு இந்த பணியை கொடுங்கள், இந்த பணியிடத்தை கொடுங்கள் கொடுங்கள் என்று எனக்காக வாதாடி வாங்கி கொடுத்திருக்கிறார். அதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். உண்மையாக அதற்கு எத்தனையோ எதிர்ப்புகள் இருந்த போதிலும் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் மாற்றி எனக்காக அயராது பாடுபட்டிருக்கிறார். அதற்காக நான் நன்றி கூறுகிறேன். அந்த நன்றியோடு கூட இந்த நிகழ்விலே என்னையும் பேச அழைத்தீர்கள். ஒவ்வொருவரும் எனக்கு ஷால் கொடுத்தாங்க, நினைவு பரிசு கொடுத்தீங்க. அதற்கெல்லாம் நான் தகுதியானவளா என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னையும் தகுதிப்படுத்தி இந்த இடத்திலே என்னை நிற்க வைத்ததற்காக உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறு ரிக்வெஸ்ட், எனக்கு ரொம்ப கையை ஆட்டாம பேச வராது, ஏன்னா நான் பணிபுரிந்த இடம் அப்படி. அதனால் எங்கள் எங்கள் பள்ளியிலே நான் சொல்வது போலவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய thanks, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
நம்முடைய எல்லா சார்பாகவும் அருமை நண்பர் ஆர்வி அவர்களுக்கு ஒரு சிறு பரிசினை வழங்க இருக்கின்றார். அனைவரும் சேர்ந்து அந்த பரிசினை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Ma'am wait wait one more அப்படியே இருங்க. Right ma'am.
சமூகத்தில் சமீபத்தில் நம்மை விட்டு சென்ற நமது அருமை நண்பர் கமுதி சிவகுரு அவர்கள் நம்மை விட்டு சென்றது அனைவருக்கும் அறிந்ததே. அவருடைய அந்த ஆன்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து நமது புலவர் தமிழையா அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடைய அவர்களையும் நினைத்து நாம் மௌன அஞ்சலி.